வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜோதிடத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், ஜோதிடத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களே கிடையாது. சூரியன் முதல் சனி வரைக்கும் ஏழு கிரகங்கள் தான் இருக்கும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டங்களில் இடம் பெறலை. பிற்காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது உண்மையான கிரகங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வெறும் நிழல் கதிர்களாக பூமியுடைய இரு பக்கங்களில் இருந்ததுனால அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் இந்த அஸ்ட்ராலஜி கால்குலேஷன்ஸ்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் இந்த கதிர்களாலும் மாற்றங்கள் வர்றதை உணர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சாயா அப்படின்னா நிழல், மாயை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இணைச்சாங்க. ஒரு நிழல்களாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு, அதாவது கிரகம்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து இடம்பெறக்கூடிய வகையில் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான அரிதான விஷயங்களுக்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மனிதர்களுடைய வாழ்க்கையே வெறும் மாயை தான் அப்படிங்கிறது சித்தர்கள் கோட்பாடு. அப்போ அந்த மாயையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாயா கிரகங்களும் அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. மற்ற கிரகங்களால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வருதோ இல்லையோ, ஆனால் ராகு கேதுக்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அதனுடைய ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போகும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ராசியில் இருக்கோ அதையே சொந் சொந்த வீடாக அதை மாற்றிக்கும். அதனாலே அதன் முழு தாக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தான் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மட்டும் இல்லை, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், சனி இரண்டரை வருட காலங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். இது ரெண்டுக்கும் மத்திய பகுதியில் ஒன்றரை வருட காலம் பதினெட்டு மாதங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தை அதிக நாட்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இருக்குது. குரு பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கண்டிப்பாக அனைவரோட வாழ்க்கையும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அது சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போதைய நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்காதவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். உலகச் சூழல்கள் எப்படி இருக்கும், மனிதர்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பாருங்கள், சேனல் பேஜில் இருக்கும். ஸோ இங்கே இந்த ராகு கேதுக்கள் ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக ராசி. கடகராசிக்கு இது வரைக்கும் ஒன்பது மற்றும் மூன்றாம் இடங்களில் சஞ்சரித்து வந்த ராகு கேதுக்கள் இனி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலும் இரண்டாம் இடத்திலும் ராகு கேதுக்கள் அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு சஞ்சாரம் செய்துட்டு வரும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அஷ்டமச்சனியானது விலகுது. இது வரைக்கும் அஷ்டமச்சனியானது நடந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த அஷ்டமச்சனி காலத்திலும் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போயிருக்கும். அதற்கு முக்கியமான காரணக்கர்த்தாவாக இருந்த இந்த ராகு கேதுக்களுடைய நிலைகள் தான். ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டமச்சனி நடந்து எல்லா விஷயங்களும் சங்கடங்களையும் தடைகளையும் கொடுத்துட்டு வந்த நிலையில், இன்னொரு பக்கம் இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளிலிருந்து சங்கடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்துட்டும் வந்தது. ஸோ இதற்கு வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் சின்ன சின்ன அப்கிரேடேஷனை பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதற்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்களுடைய நிலைகள் தான் இருந்துட்டு வருது. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா சனியானது பயிற்சியாகி அஷ்டமச்சனி முழுவதுமாக விலகி அவர் யோகஸ்தானத்துக்கு போகிறாங்க. ஆனால் அதே நேரம் யோகஸ்தானத்தில் இருந்த அந்த ராகு கேதுக்கள் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுது. ஜென்ரலாகவே கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் ஃபேவரான கிரகங்கள் கிடையாது. இதுக்கு புராணங்கள் கதைகள் கூட நிறையா இருக்குது.
தேவர்களும் அசுரர்களும் அமுதம் கடையும் பொழுது அதை ராகு வந்து அமிர்தத்தை திருடி சாப்பிடும் பொழுது சூரியனும் சந்திரனும் தான் விஷ்ணு கிட்ட போட்டு கொடுத்து கடைசியில் விஷ்ணு வந்து ராகுவை வாளால் வெட்டினதுனால தான் தலை தனியாகவும் உடம்பு தனியாகவும் மாறி ராகு கேதுக்களாக உருமாறிச்சு அப்படின்னு புராண கதைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இந்த ராகு கேதுக்கள் பெருசாக ஃபேவராக இருக்கிறது இல்லை. அதனால் பொதுவாகவே இந்த கடகராசி சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் பெருசாக ஃபேவர் பண்ணாது. ஆனால் ராகு கேதுக்களுடைய இயல்பு நிலைகளுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறதான். அது ஃபேவர் அன்ஃபேவர் அப்படிங்கிறதான் ரெண்டாவது விஷயம். நல்ல இடங்கள்ல இருக்கும்போது அதுக்குண்டான நற்பலன்கள் அப்படிங்கிறது வந்துடும். அதே கெட்ட இடங்களுக்கு போயிடுச்சு அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த வேலைகளை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்படி தான் இப்போ இந்த மறைவு ஸ்தானங்களுக்கு போகக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் கடகராசிக்காரங்களுக்கு இது கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பார்த்திங்கன்னா நவ கிரகங்களில் ஏழு கிரகங்களும் கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் பின்னோக்கி செல்லக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு அன்ஃபேவராக தான் வேலை செய்யும். ஸோ இந்த ராகு கேது பேச்சுக்கு பிறகு கடகராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசில் தேவையில்லாத எண்ணங்கள், சந்தேகங்கள், பயம், பதற்றம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். எல்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்கும், எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனாலும் உங்களுடைய மனசை ஏற்றுக்காது. ஏதோ ஒன்று பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒன்று பிரச்சனையாக இருக்குன்னு இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடகராசிக்காரங்க அவங்களுக்கு அவங்களே கொஞ்சம் தைரியம் சொல்லி நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா மறைவுஸ்தானங்களை ராகுகேதுக்கள் செயல்படும் போது எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கும். தேவையில்லாத கெட்ட கனவுகள்லாம் வரும். உடல் ரீதியாக அசௌகரியங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பதட்டப்படுவாங்க, பயப்படுவாங்க. தேவையில்லாத சந்தேகம் வரும். மற்றவங்க மேலே ஒரு வெறுப்பு, சலிப்பு ஏற்படும். நல்லவங்களை கெட்டவங்களாக காமிக்கும், கெட்டவங்களை நல்லவங்களாக காமிக்கும். எல்லா விஷயங்களையும் ஒரு குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எதையும் முழுமையாக செய்ய முடியாது. செய்ய செய்ய பாதியிலேயே ஒரு சலிப்போ வெறுப்போ ஏற்பட்டோன்னு சீனி விட்டு போட்டு அடுத்த வயசுக்கு நகர ஆரம்பிச்சிடுவாங்க. எதையுமே முழுமையாக முடிக்க முடியாமல் தடை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இங்கே ஒரு காலமாக அங்கே ஒரு காலமாக மாற்றி மாற்றி செய்ய வச்சு மனசில் சலிப்பையும் வெறுப்பையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அந்த நேரத்துக்கு சிரித்து சந்தோஷமாக இருக்கலாமே இல்லாமல் அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு இதுக்குள்ளேயோ போய் மூழ்கி ஒரு இருள் சூழ்ந்த நிலைக்குள்ளே போய் மாட்டிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மாயை கிளப்பக்கூடிய அமைப்புகள் இந்த மறைவுஸ்தானங்கள் வரக்கூடிய ராகு கேதுக்களுக்கு உண்டு. அதுவும் கடகராசி அப்படிங்கும்போது இன்னும் அதிகமாக வேலை செய்யும். ஏன்னா கடகராசிக்காரங்க மனம் சார்ந்தவங்களாக இருக்கிறதுனால இந்த மாயையால் அதிக அளவு தாக்கங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால் ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு எல்லா விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் காத்திருப்பது, ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து செயல்படுறது நல்லது. உங்கள் நம்பிக்கைக்குரியவர்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க, கூட ஆலோசனை பண்ணுங்க, அவங்களுடைய சப்போர்ட்டை வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் செயல்படுங்க. ஏன்னா ராகு கேதுக்களை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். பட் இந்த நிலைகள் பார்த்தீங்கன்னா குழப்பி விட்டுடும், ஒரு சப்போர்ட் கொடுக்காத நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு உகந்த ஒரு ஆட்களை உங்கள் கூட வச்சுக்கோங்க. நீங்கள் டிஸ்கரேஜ் ஆகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், உங்களை மோட்டிவ் பண்ணக்கூடிய ஒரு நபர்களை உங்கள் கூட வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா ரொம்ப பதட்டமாக இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அந்த காரியத்தை தள்ளி போடுங்க, அவசரப்பட்டு அந்த காரியத்தில் இறங்காதீங்க. எல்லாரும் கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. மற்றவங்க செய்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு பதட்டமாக இருக்குது, உங்களுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னாலே அந்த காரியத்திலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. இல்லைன்னா நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட, நல்லா பொறுப்பாக செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க கிட்ட அந்த பொறுப்பை பறிச்சுட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க. பட் என்னென்னா இது வந்து எல்லா நேரத்துலையும் இப்படியே தான் இருக்குங்கிறது கிடையாது. அப்பப்போ இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்துட்டு போகும். ஏன்னா மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறதுக்கும் பல வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிற அதோட நிலைகள் அதுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் ஒரு சில நாட்களில் இந்த மாதிரியான சங்கடங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போகும். குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிற இந்த சந்திராஷ்டம தினங்கள்லாம் கடகராசிக்காரங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் மனம் அலைப்பாயும், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், மன அழுத்தங்கள் அதிகமாகும், தேவையில்லாத கற்பனைகள் அதிகரிக்கும், கனவு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். கனவுல நல்லது வருதோ கெட்டது வருதோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் கனவு தொல்லைகள் இருக்கும், தூக்கம் கெடும். அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேயுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எது எதுக்கு பயப்படுறது அப்படிங்கிறதே இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட, ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட பயம், பதற்றம், சங்கடம் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். ஸோ உடல்நல விஷயங்கள், உணவு, ஓய்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனம் இருக்கணும். அதே போல் பேச்சுவார்த்தைகள் அதிக கவனம் தேவை. பொதுவாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்கவே மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் மற்றவங்க உங்களை அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் மற்றவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க அப்படிங்கன்னா நீங்கள் அதைவே அசை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி மற்றவங்க ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. அது நல்லதோ கெட்டதோ அதை வந்து தவிர்க்கலாம் முடியாது. அதனால் மற்றவங்க அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுவும் குழப்பத்தில் போய் முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டு தள்ளுங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும். அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. ஏன்னா பொதுவாக அந்த அஷ்டமச்சனியிலிருந்து விலகின பிறகு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய நிலைகள் தான்.
அதாவது புயல் ஓய்ந்திருந்தாலும் அதனுடைய சுவடுகள் அங்கங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஏழரை சனி அஷ்டமச்சனியெல்லாம் விலகின பிறகும் கூட நிறைய பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் சில காயங்கள், சில மன வருத்தங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமச்சனி விலகின பிறகும் கூட அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அங்கங்கே கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த நிலையில் இந்த ராகுகேதுக்களுடைய நிலைகளும் கொஞ்சம் நெகட்டிவாக வரும்பொழுது குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கல்கள், தடை தாமதங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதை எடுத்தோம் கோத்தோம் செய்ய முடியாது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்வீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அனுசரணையாக இருப்பாங்க. அதில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் ஒரு பற்றற்ற நிலையை கொடுக்கும். கொஞ்சம் மனசு வந்து சலிப்பு தட்டும், என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்மளை நம்மளே யோசிக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கும். ஸோ குடும்ப விஷயங்கள், குடும்ப காரியங்களில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் அனுசரித்து போங்க. நாளை வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் சிறப்புகளை கொடுக்கும். பொதுவாக இந்த ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் வந்துருச்சு அப்படின்னா கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும் எல்லாருக்குமே. ஸோ அப்படி கடகராசிக்காரங்கள் ஏற்கனவே தெய்வ வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் போன்ற விஷயங்களை மேற்கொண்டு தான் இருக்கீங்க. இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்கள் நன்மைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மறைமுக ஆதாயங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு நிறைய உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் yogam அப்படிங்கிற மாதிரியான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா தொழில் ஒரு அப்கிரேடேஷன் கிடைக்கலாம். வேலையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். திடீர்னு சம்பள உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், இல்லைன்னா இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா யாருக்கோ கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் yogam, எதிர்பாராத நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைச்சிட்டு வரும். பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்கும். சேமிப்புகள் உயரக்கூடும். பொதுவாக இந்த மறைவுஸ்தானங்களை ராகுகேதுக்கள் வரும்போது இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயங்கள் எல்லாருக்குமே ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகம். அது சார்ந்த முயற்சிகளில் அவங்க கடினமாக இறங்குவாங்க, கண்ணா பின்னான்னு முயற்சி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் உண்டு. பட் இதை கொஞ்சம் அளவெடுத்தாற் போல் செயல்படுறது நல்லது. ஏன்னா அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு அப்படிங்கிற நிலைகள் இந்த இடத்துக்கு பொருந்தும். தேவைகள் பூர்த்தியாகும். பட் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஓரளவே இந்த ராகுகேது பெயர்ச்சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெகட்டிவான விஷயமாக தான் இருக்குது. ஆனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் சமாளித்து கொள்ள முடியும். மன ரீதியாக வரக்கூடிய குழப்பங்கள், பதற்றங்கள் போன்ற விஷயங்களை மட்டும் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இது உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பயிற்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.